இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் இருபத்தெட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தாலுக்கா தளி அருகே உள்ள பெரிய ஆவேலிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் லாரன்ஸ். முப்பத்தைந்து வயதான இவர் தனியார் பேருந்து ஒன்றில் டிரைவராக இருந்து வந்தார். அதே பகுதியை சேர்ந்த முப்பது வயது கவிதாவை கடந்த பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு எட்டு வயதில் பிரியதர்ஷினி என்கின்ற மகளும் ஐந்து வயதில் பிரியங்கா என்று இரண்டு அழகான மகள்கள் உள்ளனர். திருமணத்துக்கு முன்பே கவிதா இருபத்தைந்து வயதான ஹரிஸ் என்கின்ற ஆட்டோ டிரைவருடன் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். வீட்டில் திருமணம் செய்து வைத்துவிட்டதால் இவர்களுடைய சுதந்திரமான நட்பு தடைபட்டது. இருந்தாலும் விடாமல் திருமணத்துக்கு பிறகும் பழக்கத்தை தொடர்ந்தார் இவர். கணவர் இல்லாத சமயம் பார்த்து இரண்டு பேரும் அடிக்கடி கூடி பேசிக்கொண்டனர். இந்த நிலைமையில்தான் லாரன்ஸுக்கு இந்த விவரம் தெரிய வந்து அவர் அதிர்ச்சியடைந்தார். மனைவியை கண்டித்தார். ஆனாலும் முழுமையாக அவர் மனைவியை திட்ட முடியவில்லை, அடக்கவும் முடியவில்லை. காரணம் அவரிடம் இருந்த குடிப்பழக்கம். தினசரி குடிக்காவிட்டால் லாரன்ஸுக்கு தூக்கம் வராது. கணவர் அடிக்கடி இப்படி குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவதால் இந்த பெண்ணுக்கு தேவையான சுகத்தை அந்த கணவரால் கொடுக்க முடியவில்லை. மேலும் கணவர் அடிக்கடி தொந்தரவு செய்து வந்ததால் அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்தார் கவிதா. இதற்கு ஹரிசும் சம்மதித்தார். இதனைத் தொடர்ந்து கணவர் லாரன்ஸ் வாங்கி வைத்திருந்த மதுபாட்டிலில் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரைகளை கலந்திருக்கிறார் இந்த பெண். அதை குடித்த லாரன்ஸ் மயங்கி விழுந்தார். பின்னர் தன்னுடைய காதலன் ஹரிஸ் உதவியுடன் சேர்ந்து கணவர் லாரன்ஸை தலையணையால் முகத்தை அமுக்கி கொலை செய்தார். அதன் பின்னர் ஹரிசுடன் போலீஸ் நிலையத்துக்கு போய் தன்னுடைய கணவரை யாரோ கொன்றுவிட்டதாக புகார் கொடுத்தார் கவிதா. பதறி அடித்து ஓடி வந்த லாரன்ஸின் பெற்றோர் தங்களுடைய மருமகள் மீது சந்தேகம் இருப்பதாக சொல்லவே போலீசார் முறைப்படி கவிதாவையும் ஹரிசையும் விசாரித்தனர். அதில் உண்மையை கக்கிவிட்டனர் இரண்டு பேரும். இதனையடுத்து இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். தன்னுடைய கள்ளக்காதலுக்கு கணவர் பெரும் இடையூறாக இருந்து வந்ததாலும் அடிக்கடி கண்டித்ததாலும் கடுப்பான மனைவி கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை கொன்றுவிட்டு யாரோ கொன்னுட்டாங்க என்று நாடகமாடியிருக்கிறார். கடைசியில் போலீசார் உண்மையை கண்டுபிடித்து அந்த பெண்ணையும் கள்ளக்காதலனையும் கைது செய்தனர். மதுப்பழக்கம், கள்ளக்காதல், கொலைகள் மற்றும் பாலியல் பலாத்காரங்கள் நாடு முழுவதும் சமூகத்தை சீரழித்து வரக்கூடிய பேரவலமாக இது மாறி வருகிறது. இதை ஒழிக்கவே முடியாது போலும். தினசரி இது தொடர்பான செய்திகள் இடம்பெறாத ஊடகங்களே இல்லை. இப்படிதான் இந்த சம்பவமும் நடைபெற்றிருக்கிறது. ஒரு பெண் தன்னுடைய கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கட்டிய கணவனை கொடூரமாக கொலை செய்துவிட்டு கூலாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் யாரோ கொன்னுட்டாங்க எஜமான் என்று புகாரும் கொடுத்துள்ளார். கடைசியில் இருவரும் கைது செய்யப்பட்டு தற்போது களி தின்பதற்காக சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.